தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது திருநீற்று பதிகம், அந்த பாடல் மற்றும் அதற்கான பொருள். ஓகேங்களா? வாங்க நண்பர்களே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவள வாய்ந்த திருநீரே. இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருநீரானது மந்திர சொல் போன்று அச்சம் நீக்கி வேண்டிய நற்பயனை தருவது ஆகும். வானவர்கள் திருநீற்றை அணிகின்றனர். மனிதர்களுக்கு இது வானவர்களை விட மேலான மேலானதாகி விளங்குவது. அழகினை தந்து பொலியும் திருநீறு துதிக்கப்படும் பொருளாக உள்ளது. உமையவளை பாக கொண்ட ஆலவாய் அண்ணலாகிய ஈசன ஈசனின் திருநீறு இத்தகையது ஆகும். வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயல் தீர்ப்பது நீரு, போதத் தருவது நீரு, புன்மை புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புலன்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. இதற்கான பொருள் என்னன்னா, வேதத்தால் போற்றப்படுகின்ற பெருமையுடையது திருநீறு. உலக வாழ்க்கையில் ஏற்படும் பிணிகளையும் மனதால் ஏற்படும் துயரங்களையும் தீர்ப்பது திருநீறு ஆகும். நல்லறிவு தருவதும் அறியாமை மற்றும் பழி முதலியவற்றால் நேரும் புண்மைகளை அகற்றுவதும் திருநீறு ஆகும். திருநீற்றின் செம்மை ஓதத்தகுந்த பெருமையுடையதாகும் பெருமையுடையதும் உண்மை பொருளாய் எக்காலத்திலும் விளங்குவதாகும். இது திருவளவாய் அண்ணலாக விளங்கும் ஈசனுக்கு உரியது திருநீறு. அடுத்து முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திருவளவாயன் திருநீரே. இதற்கான பொருள், திருநீறு முக்தி இன்பத்தை தருவது, முனிவர் பெருமக்கள் அணியும் பெருமை உடையது, எக்காலத்திலும் எக்காலத்திலும் மேலானதாக விளங்கி நலம் தருவது. இத்தகைய திருநீற்றின் மகிமை அறிந்து சிவனடியார்கள் போற்றுகின்றனர். திருநீரானது மண்ணுயிர்களுக்கும் சிவபக்தியை தருவதாகும். அதனை போற்றி வாழ்த்த இனிமை நல்கட்டும். எட்டு வகையான சித் சிக் சித்திகளை தரவல்லது. அது ஆலவாயன் அண்ணலாகிய ஈசனுக்கு உரிய திருநீராகும்.
அடுத்தது, காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்களுக்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சோணந்தருவது நீரு, திரு ஆலய திரு ஆலவாயன் திருநீரே. இதற்கான பொருள், திருநீறு அணிந்தவர்களை காணும் அன்பர்கள் இனிமையை கொள்பவர்கள். அத்தகைய திருநீற்றை விரும்பி அணிபவர்களுக்கு பெருமை கொடுக்கும் வல்லமை தரும், பெருமை கொடுக்கும் வல்லமை தரும், இறப்பினை தடுக்கும் நல்லறிவை தரவல்லது திருநீறு. மண்ணுயிர்களுக்கும் உயர்வை தரும் ஆற்றலுடைய இத்திருநீறு இது ஆலவாய் அண்ணலாகிய ஈசனுக்குரிய திருநீராகும். பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கொடுப்பது நீரு, அந்தமாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திருஆலவாயன் திருநீரே. இதற்கான பொருள், திருநீறு மெய்யில் பூசி அணிய இனிமை சேர்க்கும், புண்ணியம் சேர்க்கும். திருநீற்றின் பெருமை பேச்சினியது. உலக பந்த உலக பந்தத்தால் உண்டாகும் ஆசைகளை நீக்கி உயர்ந்த நிலைக்கு செல்ல வழிவகுக்கும் எல்லாவற்றிற்கும் ஆனந்தமாக திகழ்வது திருநீறு. தேசமெல்லாம் புகழ்ந்து போற்றும் சிறப்பை உடைய இத்திருநீறு ஆ இது ஆலவாய அண்ணலாகிய ஈசனுக்குரிய திருநீர் ஆகும். இந்த திருநீர் தான் வந்துட்டு அவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. அறிவியல் ரீதியாகவும் இது சக்தி வாய்ந்தது தான். ஏன்னா வந்துட்டு திருநீர் அதிகமாக பூசுகிறவங்களுக்கு சளி பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அறுத்தம அறுத்தமமாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தம் தாவது பொருத்தாமாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு. திருத்த மாளிகை சூழ்ந்த திருவாலவாயன் திருநீரே. பொன் போன்ற பெரிய செல்வமாக விளங்குவது திருநீறு. அவலமாகும் துன்பத்தை போக்குவதும் மனதில் வருத்தி கொண்டிருந்து வருத்தி கொண்டிருந்து துன்புறுத்தும் நெஞ்சை நெஞ்சக் கனலை தணித்து விளங்குவதும் சிறப்பினை அளிப்பதும் எல்லா நிலைகளிலும் பொரு பொருந்தி விளங்கச் சிறப்பு தருவதும் திருநீறு. புண்ணியத்தன்மை கொண்டதும் கொண்டதுடன் புண்ணியம் செய்த பெருமக்கள் விரும்பி பூசி மேலும் பொலிவு பொலிவு கொள்வதற்கும் காரணமாகுவது திருநீறு. செல்வம் மிக்க மாளிகைகள் சூழ்ந்த திரு ஆலவாயில் வீற்றிருக்கும் ஈசனார்கள் ஈசனார்க்கு உரிய திருநீறு இத்தகைய சிறப்பினுடைய இத்தகைய சிறப்பினை உடையதாகும். அடுத்தது எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலப்படுவது நீரு, சுத்தமாவது நீரு, அயில அயிலை பொலிதரு சூழ்த்து ஆலவாயன் திருநீரே. அயில பொலிதரும் சூலத்து ஆலவாயன் திருநீரே. இதற்கான பொருள், முப்புறத்தை முப்புறத்தை எரித்து சாம்பலாக்கியது திருநீறு. இன்மை இம்மை மறுமை ஆகிய இரண்டிற்கும் உரியவர்களுக்கு இன்மை மறுமை ஆகிய இரண் இரண்டினுக்கும் உயிர்களுக்கு துணையாக இருப்பது திருநீறு. நித்தியமாயும் உயர்ந்த பொருளாயும் பயின்று நுகரும் பொருளாக உடையது நீரு. அது பாக்கியமாக இருந்து விளங்கும் சிறப்புடையது. மாயையின் வயப்பட்டு சோர்வுற்றும் தடைப்பட்டதும் உறக்க உணர்விக்க தடுத்து புத்துணர்ச்சி தந்து தூய்மைப்படுத்தும் இயல்புடையது. அத்தகைய திருநீறு கூர்மையான சூலப்படையுடைய திரு ஆலவாயன் அண்ணலாகிய ஈசனுக்குரிய திருநீர் ஆகும். எல்லாமே அந்த சிவனுடைய திருநீறு தான். ராவணன் மேலது நீரு, எண்ணத் தருவது நீரு, பராவணமாவது நீரு, பாவம் அறுப்பது நீரு, தராவணம் ஆவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீரே. ரா இதற்கான பொருள், ராவணன் திருநீறு அணிய பெருமையுறச் செய்தது. எண்ணத்தால் தகுதியாகி போற்றி வழிபடுவதற்குரிய திருநீறு. பராபரனை போன்று துதிக்கப்படும் பொருளாக விளங்குவதும் பாவத்தை போக்குவதும் திருநீறு. தராவணா தராவணமாக இருப்பது திருநீறு. அது தத்துவமாகவும் விளங்கி நிற்பது. அத்தகையது அரவணம் அரவம் அணைத்து விளங்கும் திருமேனியாகிய திரு ஆலவாய் அண்ணலுக்குரியதாகி திருநீறு ஆகும். சிவனுடையதே.
அடுத்தது மாலோடு அயன் அயனறியாத மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யத்து வெண்பொடி நீரு. ஏல உடம்பிறர் உடம்பிறர் தீர்க்கும் இன்பந் தருவது நீரு. ஆலம் துண்ட ஆலம் துண்ட மிட்டரும் ஆ ஆலவாய் திருநீரே. திருமாலும் பிரம்மனும் அறிவதற்கு அரியதாகி அரியதாகி வண்ணத்தை உடையது திருநீர். திருமாலும் பிரம்மனும் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சிவனை பற்றி தெரியாமல் இருப்பாங்கல்ல, அந்த இதுக்கானது. தேவர்கள் தமது மெய்யில் பூசி மகிழ்வது திருநீர். பிணிகளை நீக்கி இன்பத்தை தரவல்லது நீர் திருநீர். அத்தகைய சிறப்புடையது நஞ்சினை உண்டமிட்டுடைய நஞ்சாக இருந்தாலும் சரி அதையும் இது பண்ணுறது வந்துட்டு ஆலவாய் அண்ணலாகிய ஈசனுக்குரிய திருநீராகும். நஞ்சினை உண்டமிட்டுடைய அதான் வந்துட்டு ஏன்னா வந்துட்டு சிவன் தானே வந்துட்டு நஞ்சை உண்டிருப்பார், அந்த ஆள் ஆழகலா விஷத்தை சாப்பிட்ருப்பாங்கள்ல, அதுக்கான பொருள். குண்டிகை கையகர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கந்திசை பிப்பது நீரு. கருத இனியது நீரு. என் திசை பட்டா பொருளார் ஏத்தும் கையது நீரு. அண்டவர் அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் பணிந்தேத்தும் ஆலவாயன் திருநீரே. சமணர்களும் சாக்கியர்களும் திகைக்கும் தகையில் திகைக்கும் தகையில் காட்சி தருவது திருநீறு. திருநீற்றை நெஞ்சில் பதித்த போதும் இனிமையை தரவல்ல அத்தகைய தெய்வீகம் உடையது. என் திசையில் உள்ள சிவ சிவமாகிய மெய்ப்பொருளை சரணடைந்த பெருமக்களும் ஏத்தும் சிறப்புடையது திருநீறு. அத்தகையது அத்தகையது தேவர்கள் பணிந்தேத்தும் திரு ஆலவாய் அண்ணலாகிய ஈசனுக்குரிய திருநீராகும். ஆற்றல் அடல்விளை யோரும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞானம் பந்தன் தேற்றி தென்னன் உடல் உடலுற்று தீப்பிணியாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. வலிமை மிக்க இடப வலிமை மிக்க இட வானகத்தில் விளங்குகின்ற ஆலவாய் அண்ணலார அண்ணலானிய திருநீற்றை போற்றி துதித்த திரு துதித்த ஞான சம்பந்தர் மன்னவனாகிய கூன் பாண்டியனுடைய தீமையான பிணியாவும் தீரும் வகையில் தேற்றிச் சாற்றிய இத் திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் நல்லவர்களாக திகழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் யாருக்காக பாடியதுன்னா, திருஞான சம்பந்தர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூன் பாண்டியனுக்காக பாடியது. மதுரையில் போயிட்டு பாடி அவரோட அந்த கூனை சரி பண்ணியிருப்பாங்க, அதுக்காக பாடியது, வேற ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம் நண்பர்களை. அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.